பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அல்லாஹும்ம ஸல்லி அலா முஹம்மதின் வ அலா ஆலி முஹம்மதின் வபாரிக் வஸல்லிம் அலைஹி. அம்மா பஅத். قال الله سبحانه وتعالى: وما خلقت الجن والإنس إلا ليعبدون. وقال سبحانه: إن الله لا يغفر أن يشرك به ويغفر ما دون ذلك لمن يشاء ومن يشرك بالله فقد ضل ضلالا بعيدا. கண்ணியத்திற்குரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அகீதா பாடத்தை பார்த்து வருகின்றோம். இதற்கு முன்பு இஸ்லாமிய கொள்கை அகீதாவினுடைய ஒரு சில முக்கியமான விஷயங்களை பார்த்திருக்கின்றோம். மிக முக்கியமானதான தௌஹீதை ஒரு சில விஷயங்களை பார்த்துள்ளோம். தௌஹீதிற்கு எதிரான அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா மன்னிக்காத பெரும் பாவமான ஷிர்கை பார்த்து வருகின்றோம். இதனை அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா ஒருபோதும் மன்னிக்க மாட்டான் என்று திட்டவட்டமாக அறிவித்துள்ளான். கண்ணியத்திற்குரியவர்களே, அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா பேரருளாளன், அளவற்ற அருளாளன், அர் ரஹ்மான், அர் ரஹீம், அல் கஃபூர், அல் கஃபார், மிக்க மன்னிக்கக்கூடியவன். ஆனால் இந்த பாவத்தை மட்டும் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா ஒருபோதும் மன்னிப்பதில்லை. ஆகவே இதனுடைய அபாயத்தை புரிந்து கொள்ள நாம் கடமைப்பட்டுள்ளோம். தீமையை நாம் அறிவது சில நேரங்களில் மிக முக்கியமானதாக ஆகின்றது. ஏனென்றால் தீமையை அறிந்தால் மட்டுமே தீமையிலிருந்து நாம் விலகி இருக்க முடியும். தௌஹீத் எந்த அளவிற்கு முக்கியமானது, அதே நேரத்தில் ஷிர்க் எந்த அளவு கொடியது, அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா எவ்வாறு இதனை வெறுக்கின்றான், அல்லாஹ்வினுடைய கோபத்திற்கு நம்மை ஆளாக்குகின்றது என்பதை பற்றி கண்டிப்பாக ஒவ்வொரு முஸ்லீமும் அறிந்து கொள்ள வேண்டும். அப்பொழுதுதான் அவன் இதிலிருந்து விலகியிருப்பான். கண்ணியமிக்கவர்களே, இந்திய நாட்டில் குறிப்பாக நாம் வாழக்கூடிய இடங்களில் இதனை பற்றி பேசக்கூடியவர்கள் வெகு குறைவானவர்கள்தான். லா இலாஹ இல்லல்லாஹ் என்று சொல்லிவிட்டால் முஸ்லிம் என்றும் மூமின் என்றும் அவர்கள் நினைத்து அகீதாவை அவர்கள் கற்றுக்கொள்ள முன்வருவதில்லை. இது போன்ற விளக்கங்களை எல்லாம் அவர்கள் கேட்டு தெரிந்து கொள்வதில்லை. ஆகவே கண்ணியமிக்கவர்களே, தௌஹீதை பற்றிய விளக்கத்தையும் ஷிர்கை பற்றிய விளக்கத்தையும் கண்டிப்பாக நாம் தெரிந்து கொள்ள வேண்டும். அப்பொழுதுதான் நாம் சரியான முறையில் முஸ்லிம்களாகவும் மோமின்களாகவும் ஆக முடியும். அல்லாஹ்விடத்திலே வெற்றியை எதிர்பார்க்க முடியும். கண்ணியமிக்கவர்களே, அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா தௌஹீதை குர்ஆனிலே தெள்ள தெளிவாக்கியுள்ளான். வஅபுதுல்லாஹ வலா துஷ்ரிகு பிஹி ஷைஆ, நீங்கள் அல்லாஹ்வை வணங்குங்கள், அவனோடு எதையும் இணையாக்காதீர்கள்.
ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் அரஃபா நாளினுடைய துஆதான் மிக சிறந்தது, அதே போன்று நானும் எனக்கு முன்பிருந்த நபிமார்களும் சொன்ன விஷயங்களில் மிக சிறந்தது லா இலாஹ இல்லல்லாஹு வஹ்தஹு லா ஷரீக லஹு லஹுல் முல்கு வ லஹுல் ஹம்து வஹுவ அலா குல்லி ஷைஇன் கதீர் என்று சொல்லியுள்ளார்கள். இதில் நாம் கவனிக்க வேண்டிய விஷயம் என்னவென்றால், அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா வெறும் வஅபுதுல்லாஹ் என்று நிறுத்திவிடவில்லை, மாறாக வஅபுதுல்லாஹ வலா துஷ்ரிகு பிஹி ஷைஅன் என்று சொல்கின்றான். நீங்கள் அல்லாஹ்வை வணங்குங்கள், அவனோடு எதையும் இணையாக்காதீர்கள். இதே போன்று ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் லா இலாஹ இல்லல்லாஹ் என்று நிறுத்தி கொள்ளவில்லை, அதிலும் அழுத்தம் இருக்கின்றது. அதோடு லா இலாஹ இல்லல்லாஹு வஹ்தஹு லா ஷரீக லஹு என்று ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தெளிவாக்கியுள்ளார்கள். வஹ்தஹு என்றால் அவன் தனித்தவன், அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலாவை தவிர உண்மையில் வணங்கப்பட தகுதியானவன் வேறு யாரும் இல்லை. வஹ்தஹு அவன் தனித்தவன். வணக்க வழிபாடுகள் அனைத்தும் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலாவிற்கு மட்டுமே உரியன என்பதை அழுத்தமாக ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வஹ்தஹு லா ஷரீக லஹு என்று சேர்த்து சொல்கின்றார்கள். லா இலாஹ இல்லல்லாஹு வஹ்தஹு அவன் தனித்தவன், லா ஷரீக லஹு இபாதத் விஷயத்தில் அல்லாஹுக்கு இணை துணை கிடையாது. லஹுல் முல்கு வலஹுல் ஹம்து வஹுவ அலா குல்லி ஷைஇன் கதீர், ஆட்சி அதிகாரமும் அவனுக்கே உடையது, புகழும் அவனுக்கே உரியது, அவன் எல்லாவற்றின் மீதும் ஆற்றல் உடையவனாக இருக்கின்றான் என்று ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தெளிவுபடுத்தியுள்ளார்கள். கண்ணியமிக்கவர்களே, லா இலாஹ இல்லல்லாஹ் முழுமையானதாக இருந்தால் மட்டுமே நாம் சொர்க்கத்தில் நுழைய முடியும், நாம் அல்லாஹ்விடத்திலே வெற்றி பெற முடியும். ஆகவே ஈமானை அறிந்து கொள்வதும் தௌஹீதை அறிந்து கொள்வதும் ஒவ்வொரு முஸ்லிமின் மீதும் கட்டாய கடமையாகின்றது. அதே நேரத்தில் ஷிர்கினுடைய தீமையை அறிந்து கொள்வதும் ஒவ்வொரு முஸ்லிம் ஆண் பெண் மீது கட்டாய கடமையாகின்றது. அப்பொழுதுதான் நாம் அதிலிருந்து முற்றிலுமாக விலகி இருக்க முடியும். கண்ணியத்திற்குரியவர்களே, ஷிர்க் அல் இஷ்ராகு பில்லாஹ், அல்லாஹ்வோடு இணை வைப்பது, அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலாவோடு பிறரை இணையாக்குவது, ரப்பு என்ற விஷயத்திலோ இபாதத்து விஷயத்திலோ வணக்க வழிபாடுகளிலோ அவனுடைய பெயர்கள் தன்மைகள் விஷயத்திலோ பிறரை இணையாக்குவது, இபாதத்தினுடைய பல அம்சங்களையோ ஒரு சிலவற்றையோ ஏதேனும் ஒரு விஷயத்தையோ அல்லாஹ் அல்லாத பிறருக்கு செய்து விடுவது, திருப்பி விடுவதுதான் இணை வைத்தல், ஷிர்க் எனப்படும். இந்த தீமையை, இந்த பாவத்தை அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா ஒருபோதும் மன்னிக்க மாட்டான். கண்ணியமிக்கவர்களே, ஷிர்க் இரு வகைப்படுகின்றது. ஷிர்க் அக்பர், ஷிர்க் அஸ்கர். ஷிர்க் அக்பர் பெரிய ஷிர்க், பெரிய இணை வைத்தல். ஷிர்க் அஸ்கர் சிறிய இணை வைத்தல். பெரிய ஷிர்க் என்பது இபாதத்தை முழுவதுமாகவோ அல்லது இபாதத்தினுடைய ஒரு சில அம்சங்களையோ சிலவற்றையோ பிறருக்காக செய்து விடுவது. பெரிய ஷிர்க் என்பது மார்க்கத்திலிருந்து ஒருவரை வெளியாக்கிவிடும். சொர்க்கமானது அவர் மீது ஹராமாகிவிடும். நரகத்திலேயே அவர் நிரந்தரமாக தங்குவார். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அவரை ஒருபோதும் மன்னிக்க மாட்டான். இந்த உலகத்திலும் அவருடைய செல்வமும் அவருடைய உயிரும் பாதுகாப்பு அற்றது பாதுகாப்பற்றது என்று ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தெளிவாக்கியுள்ளார்கள். கண்ணியமிக்கவர்களே, இவ்வாறான கொடிய பாவத்திலிருந்து நாம் விலகி இருக்க வேண்டும் என்றால் இதனை கண்டிப்பாக நாம் அறிந்து கொள்ள வேண்டும். அல்லாஹ்விடத்திலே நேரான வழிக்காக நாம் துவாவும் செய்ய வேண்டும். மார்க்கத்தை கற்றுக்கொள்ள நாம் கடமைப்பட்டுள்ளோம். கண்ணியமிக்கவர்களே, இதனுடைய உதாரணங்கள் மூலம் நாம் இதனை விவரமாக அறிந்து கொள்வதற்கு முயற்சிப்போம். முதலாவதாக ஷிர்கு துஆ அல்லது ஷிர்க் ஃபில் இபாதா, இபாதத் விஷயத்தில் அல்லாஹ்வோடு பிறரை இணையாக்குவது. ஷிர்கு துஆ, துஆ என்றால் அழைப்பது, துஆ என்றால் அழைப்பது, இபாதத்து செய்வது, வணங்குவது என்று அர்த்தம். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா சூரா யூனுஸில் நூற்று ஆறாவது வசனத்தில் பேசுகின்றான். வலா ததுஉ மின் தூனில்லாஹி மா லா யன்ஃபஉக வலா யதுர்ருக். நீங்கள் அல்லாஹ்வை விட்டுவிட்டு எது உமக்கு பயன் தராதோ, எது உமக்கு தீங்கு தராதோ அதனை அழ அழைக்காதீர்கள். அல்லாஹ்வை விட்டுவிட்டு பயன் தராத, தீங்களிக்க முடியாதவர்களை நீங்கள் அழைக்காதீர்கள் என்று அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நம்மை தடுக்கின்றான். இதே போன்று கண்ணியமிக்கவர்களே, சூரத்துல் அஹ்காஃப் ஐந்தாவது மற்றும் ஆறாவது வசனத்தில் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா எவ்வாறு பேசுகின்றான் என்றால், வமன் அضل மிம்மன் யதுஉ மின் தூனில்லாஹி மன் லா யஸ்தஜீபு லஹு இலா யௌமில் கியாமத்தி வஹும் அன் துஆஇஹிம் காஃபிலூன் வஇதா ஹுஷிர அன்-நாஸு கானூ லஹும் அஅதாஅன் வகானூ பிஇபாதத்திஹிம் காஃபிரீன்.
எவர் அல்லாஹ்வை விட்டுவிட்டு பிறரை அழைக்கின்றாரோ, மேலும் அவர் அழைக்கப்படுபவர் கியாமத்து நாள் வரை அவருடைய அழைப்பை ஏற்க முடியாதோ, அவரை விட வழிகேட்டில் மிக தூரமாக இருப்பவர் யாராக இருக்க முடியும்? அவரை விட வழிகெட்டவர்கள் யாராக இருக்க முடியும்? மேலும் அவர்கள் அழைக்கப்படுவது அவர்களுக்கு முற்றிலும் தெரியாது என்ற ஐந்தாம் வசனத்திலும், கியாமத்து நாளில் மக்கள் ஒன்று சேர்க்கப்படும் பொழுது இவர்கள் யாரை அழைத்து கொண்டிருந்தார்களோ அவர்களெல்லாம் இவர்களுக்கு பகைவர்களாக ஆகிவிடுவார்கள். மேலும் அவர்கள் அல்லாஹ்விடத்தில் அவர்கள் வணங்கப்பட்டதை மறுப்பார்கள், ஏற்றுக்கொள்ள மாட்டார்கள் என்று அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா இந்த வசனத்திலே பேசுகின்றான். இதை போன்று கண்ணியமிக்கவர்களே, சூரத்துல் கஹஃபினுடைய ஐம்பத்தி இரண்டாவது வசனம், இதில் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா சொல்கின்றான், வயௌம யகூலு நாது ஷுரகாஇ அல்லதீன ஸஅம்தும் ஃபதஅவுஹும் ஃபலம் யஸ்தஜீபு லஹும் வஜஅல்னா பைனஹும் மௌபிகா. அன்று அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா கூறுவான், என்னோடு இணையாக்கிக் கொண்டிருந்தவர்களை நீங்கள் அழையுங்கள். யாரையெல்லாம் என்னோடு இணையாக்கிக் கொண்டிருந்தீர்களோ அவர்களை நீங்கள் இன்று அழையுங்கள். ஃபதஅவுஹும், அவர்கள் அவங்களுடைய ஷுரக்கா அவர்களை அழைப்பார்கள். ஃபலம் யஸ்தஜீபு லஹும், ஆனால் அவர்கள் பதில் சொல்ல மாட்டார்கள். வஜஅல்னா பைனஹும் மௌபிகா, நாம் அவர்களுக்கு மத்தியில் நாசத்தை உண்டாக்குவோம் என்று அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா கூறுகின்றான். கண்ணியமிக்கவர்களே, இந்த வசனங்கள் மூலம் நாம் அறிந்து கொள்வது என்னவென்றால், இறந்தவர்களை அழைப்பதும் ஷிர்கு துஆ, அல்லாஹ்வை விட்டுவிட்டு பிறரை இபாதத்து செய்வதுதான் என்றுதான் நாம் இந்த குர்ஆனுடைய வசனங்களிலிருந்து தெரிய முடிகின்றது. ஏனென்றால் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா இந்த ஆயத்தில் ஒமன் அதல்லு மிம்மன் யதுஉ மின் தூனில்லாஹி என்று சொல்லிவிட்டு வகானு பி இபாதத்திஹிம் காஃபிரீன், துஆ அதற்கு அடுத்ததாக இபாதத் என்று அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா சொல்கின்றான். ஆக அல்லாஹ் அல்லாதவர்களை அழைப்பதும் அவர்களை இபாதத்து செய்வது போன்றது என்று புரிந்து கொள்ள நாம் கடமைப்பட்டுள்ளோம். இவ்வாறு செய்தால் மறுமை நாளில் அது நிச்சயமாக மனிதர்களுக்கு பயன் தராது. மாறாக எவர்களையெல்லாம் அவர்கள் அழைத்து கொண்டிருந்தார்களோ அல்லாஹ்விற்கு முன்பு அதனை அவர்கள் மறுப்பார்கள். இவர்களுக்கு எதிராக அல்லாஹ்விடத்திலே சாட்சி சொல்லுவார்கள். செயல் முற்றிலும் அவர்களுக்கு பயன் தராது என்பதை புரிந்து கொள்ள நாம் கடமைப்பட்டுள்ளோம். கண்ணியமிக்கவர்களே, கண்ணியமிக்கவர்களே, இது சிலைகளை வணங்கினால் மட்டுமே இணை வைத்தல் கிடையாது. மாறாக அல்லாஹ்வை விட்டுவிட்டு யாரை அழைத்தாலும் யாரை இபாதத்து செய்தாலும் இபாதத்தினுடைய சில விஷயங்களையோ அல்லது முழுவதுமாகவோ பிறர்க்கு செய்துவிட்டால் அதுதான் இணை வைத்தல். சிலைகளை அழைத்தாலும் ஈசாவை அழைத்தாலும் உசைரை அழைத்தாலும் கௌஸை அழைத்தாலும் அலியை அழைத்தாலும் எல்லாம் இணை வைத்தல்தான் என்பதை புரிந்து கொள்ள நாம் கடமைப்பட்டுள்ளோம். இதே போன்று கண்ணியமிக்கவர்களே, உதவிக்காக பிறரை அழைப்பது, உதவிக்காக இறந்தவர்களை அழைப்பது, அவர்கள் மூலமாக உதவியை நாடுவது, அவர்களுக்காக அறுத்து பலியிடுவது, குர்பானி செய்வது, அவர்கள் பெயரில் நேர்ச்சை செய்வது, அவர்களுக்கு அல்லாஹ்வை அஞ்சுவதை போன்றோ அல்லது அதைவிட அதிகமாகவோ அஞ்சுவது, அவர்களை அல்லாஹ்வை போன்றோ அல்லது அதற்கு மேலாகவோ நேசிப்பது, அல்லாஹ் அல்லாது அவர்களை சார்ந்திருப்பது, இது போன்ற காரியங்கள் அனைத்தும் இணை வைத்தல் ஷிர்காகும். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா ஒருபோதும் மன்னிக்க மாட்டான். கண்ணியமிக்கவர்களே, இவ்வாறு செய்பவர்களுக்கு இது போன்ற வசனங்களை சொல்லப்பட்டால் இதுவெல்லாம் காஃபிர்களுக்காகவும் முஷ்ரிக்குகளுக்காகவும் தான் சொல்லப்பட்டுள்ளது, இது முஸ்லிம்களுக்கு சொல்லப்பட்டது கிடையாது என்பதை அவர்கள் பதிலளிக்கின்றார்கள், இதனை மறுக்கின்றார்கள். மாறாக கண்ணியமிக்கவர்களே, அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நேசிக்காத ஒன்றை யார் செய்தாலும் அது தவறுதான். முஸ்லிம் என்ற பெயரை வைத்துக்கொண்டு பிறரை அழைத்தால், அல்லாஹை விட்டுவிட்டு பிறரை இபாதத்து செய்தால் ஒருபோதும் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா மன்னிக்க மாட்டான். இதுதான் நாம் புரிந்து கொள்ளக்கூடிய விஷயங்களில் மிக முக்கியமானது. ஏனென்றால் இதன் மீதுதான் நம்முடைய வெற்றி அமைந்திருக்கின்றது. இந்த உலகத்திலும் மறு உலகத்திலும் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நம்மை வெற்றியாளர்களாக அறிவிக்க வேண்டும் என்றால் நாம் அவனை மட்டும்தான் அனைத்து வணக்க வழிபாடுகளையும் செய்ய வேண்டும், பிறருக்கு செய்துவிடக்கூடாது என்பதை தான் குர்ஆன் அழுத்தமாக சொல்கின்றது. இன்னும் பல உதாரணங்களை நாம் சொல்ல முடியும். இன்ஷா அல்லாஹ் அடுத்த பாடத்தில் பெரிய இணை வைத்தலினுடைய மற்ற உதாரணங்களை நாம் பார்ப்போம். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நம் அனைவரையும் மார்க்கத்தை சரியாக விளங்கி தௌஹீதின் மீது உறுதியாக இருப்பதற்கு உதவி புரிவானாக. ஷிர்கிலிருந்து நம் அனைவரையும் காப்பாற்றுவானாக. ஆமீன். வ ஆஹிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.